ஓம் அகிலாண்டேஸ்வரியே போற்றி, அகிலத்தை ஆள்பவளே போற்றி போற்றி. நல்லதே நினைப்போம், நல்லதே விதைப்போம். அம்மன் அருள்வாக்கு குழந்தைகளுக்கு இந்த அம்மன் தாயின் ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.
இன்று ஒரு மிக அவசரமான செய்தியோடு உன் அன்னை உன்னை காண வந்திருக்கிறேன். என் அன்பு குழந்தையே, மிகப்பெரிய ஆபத்து வரப்போகிறது. அது எங்கிருந்து வரப்போகிறது, எப்படி வரப்போகிறது என்பதை உனக்கு முன்கூட்டியே எச்சரிக்கைப்படுத்த தான் இந்த பதிவு. இந்த பதிவை முழுமையாக கேள் என் தங்கமே. என் அன்பு குழந்தையே, மிகப்பெரிய ஆபத்து வேறெங்கிருந்தும் வரவில்லை. உன்னை சுற்றி இருக்கும் உறவுகளிடமிருந்துதான் உன்னை நோக்கி நெருங்கி வந்து கொண்டிருக்கிறது. அதிலிருந்து உன்னை அவசரமாக காப்பாற்றத்தான் உன் வராகி அன்னை உன்னை தேடி வந்திருக்கிறேன். பல விஷயங்களை பல பேரிடமிருந்து எதிர்பார்க்கிறாய். வாழும் வாழ்க்கையில் எதிர்பார்ப்புகள் இல்லாமல் வாழ முடியாது என்பது உண்மைதான். ஆனால் அந்த எதிர்பார்ப்பு நடக்காவிட்டால், எதிர்பார்த்தது போல சில விஷயங்கள் நடக்காமல் போகும்போது அதனால் உன் மனம் வேதனையடைவது என்பது தவறான செயல். என் செல்லமே, நல்லதோ கெட்டதோ உன்னுடைய எதிர்பார்ப்புகள் எல்லா சமயங்களிலும் அப்படியே நிறைவேற அதுதானே காலமும் அவ்வளவு சுலபமாக உனக்கு படைக்கப்படவில்லை. வாழ்க்கையில் எல்லோருக்கும் எப்பொழுதும் எளிதாக இருந்து விடுவது இல்லை. அதற்காக எதையும் நீ எதிர்பார்க்காமல் வாழ வேண்டும் என்று நான் சொல்ல மாட்டேன். ஆனால் சில பேரிடம் எதிர்பார்ப்புகள் அதிகமாகும் பொழுது அது உன்னையும் உன் மனதையும் மட்டுமல்லாமல் உன் உடலையும் கஷ்டப்படுத்தி காயப்படுத்தக்கூடிய அளவிற்கு ஆபத்து நிறைந்ததாக உன்னை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. எதையும் யாரிடமும் நீ எதிர்பார்க்காமல் வாழ கற்றுக்கொண்டால் அதனால் நிகழப்போகும் அதிசயத்தை உன்னால் உணர முடியும். அதன் பிறகு உன் மகிழ்ச்சியும் உன்னால் முழுவதுமாக பெற முடியும் என் செல்லமே. எங்கு அதிக எதிர்பார்ப்பு இருக்கிறதோ அங்கு ஏமாற்றம் மட்டும்தான் இருக்கும். உனக்கு ஒன்று வேண்டும் என நீ நினைத்தால் அது நிச்சயம் நடக்கும். ஒரு சமயம் உடனே கிடைத்து விடலாம், ஒரு சமயம் மிக தாமதமாகலாம். ஆனால் நீ எதிர்பார்த்த நேரத்தில் எப்பொழுதும் எல்லாமே கிடைத்துவிடும் என நினைக்காதே. உனக்கானதை செய்து கொடுப்பதற்கு உன் வராகி அன்னை நான் இருக்கிறேன். ஆனால் உன் கர்ம வினைகள் எனக்கு முன்னால் உன்னிடம் வந்து நிற்கிறதே, அதன் காரணமாகத்தான் பல பேர் உன்னை சூழ்ந்து நின்று கொண்டு சூழ்ச்சி செய்து கொண்டு உன்னை எப்பொழுது வீழ்த்தலாம் என நேரம் பார்த்து கொண்டு இருக்கிறார்கள்.
அப்படிப்பட்டவர்கள் உன்னை சுற்றி விரிக்கக்கூடிய மாய வலைகளில் இருந்து நான் உன்னை காப்பாற்றுகிறேன். எதிர்பார்ப்புகள் என்பது உன் மனதில் எழக்கூடிய கற்பனைதான். அப்படி நடந்துவிட வேண்டும், இப்படி நடந்துவிட வேண்டும் என பல எதிர்பார்ப்புகளை கற்பனைகளாக நீ உருவாக்கி வைத்துள்ளாய். நிஜ வாழ்விற்கு அது எப்பொழுதும் உடனே நினைத்தபடி நிகழாதே என் செல்லமே. அது உன் மனதிற்கு கவலையை தான் கொடுக்கும் என்பதை உணர்ந்து கொள். எல்லாவற்றிற்குமே ஒரு முடிவு உண்டு. ஆனால் எதை நினைத்தும் கவலைப்படுவதால் எதுவும் முடிந்து போகாது என்பதையும் புரிந்து கொள். கவலைகளிலேயே முடங்கி போகாதே. பயத்தால் ஒதுங்கி போகாதே. தோல்வியால் துவண்டு போகாதே. கவலையும் பயமும் தோல்வியும் இது எல்லாமே உனக்கு ஆபத்தான விஷயங்கள்தான். அதிலிருந்து நீ விலகி போய் உன்னை நீயே மாற்றிக்கொண்டு தைரியமான ஆளாக இருந்தால் நான் உனக்கான விஷயங்களை நான் சுலபமாக செய்து கொடுப்பேன். உன்னை பார்த்து சிரித்தவர்கள் எல்லாம் இப்பொழுது உனக்கான வெற்றி நீ அடைவதை பார்த்து வியக்கத்தான் போகிறார்கள். நீ கவலைப்படாமல் தொடர்ந்து முயற்சி செய்தால் நிச்சயமாக நீ வெற்றி பெறுவதை பார்த்து அவர்களே பொறாமைப்படுவார்கள். உன்னை போல் ஒரு நாள் தானும் வர வேண்டும், தன் வாழ்க்கையிலும் இப்படி சந்தோஷமாக எல்லாவற்றையும் அனுபவிக்க வேண்டும் என்று அவர்கள் நினைக்கத்தான் போகிறார்கள். உனக்கு கெடுதல் நினைத்தவர்கள்தான் இப்பொழுது கேடு அடையப் போகிறார்கள் என் செல்லமே. உன்னை மட்டும் நீ நம்பினால் நிச்சயம் வெற்றி பெறுவாய். உன் வாழ்வில் எதையெல்லாம் நினைத்து நீ கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாயோ அது எல்லாம் ஒரு நிமிடம் தூக்கி வைத்துவிட்டு உன் வராகி அன்னையை கண் திறந்து உற்றுப்பார். உன் பிரச்சனைகள் எல்லாவற்றையும் நான் சரி செய்து விடுகிறேன். உன்னுடைய லட்சியத்தை மட்டும் யாருக்காகவும் கைவிட்டு விடாதே. ஏனென்றால் அதுதான் உன் அடையாளம். அந்த லட்சியத்தை தான் சரியாக செய்து உன் வாழ்க்கையில் நீ முன்னுக்கு வரப்போகிறாய். நீ அறிந்தும் அறியாமலும் செய்த ஒரு தவறை என்னிடம் சொல்லி வருத்தப்பட்டு வேதனைப்பட்டாய்தானே? அப்பொழுதே நான் அதை மறந்து விட்டேன். அதிலிருந்து நான் உன்னை மீட்டி விட்டேன். ஆனால் நீதான் அதையே மனதில் நினைத்து கொண்டு இப்போது நீ அனுபவிக்கும் கஷ்டங்களுக்கு எல்லாம் அந்த தவறுதான் காரணமாக இருக்குமோ என்று நினைத்து வருத்தப்படுவதை முதலில் நிறுத்து. உன் கவலைகளை துடைக்க நான் உன்னை தேடி வந்திருக்கிறேன். அது மட்டும் அல்ல, உன்னை சுற்றி இருக்கும் ஆபத்துகளில் இருந்து உன்னை காப்பாற்றுவதற்காக வந்த நான் நீ இழந்ததையும் கூட உனக்கு மீட்டு தரப்போகிறேன். எனது அருளால் எல்லாமே இனி உனக்கு நல்லதாக நடக்கும். உன் நம்பிக்கை ஒருபோதும் வீணாகாது. என்னுடைய பிள்ளைகளின் நம்பிக்கையை நான் ஒருபோதும் பொய்யாக்க மாட்டேன்.
என் பாதுகாப்பில் இருக்கும் வரையிலும் யாரும் உன்னை துன்புறுத்தவும் முடியாது, உனக்கு ஆபத்தை விளைக்கவும் முடியாது. நீ நினைத்த காரியங்கள் எல்லாம் நிச்சயம் வெற்றிகரமாக நடக்கும். உன் கஷ்டங்கள் எல்லாமே சரியாகி உன் பிரச்சனைகள் எல்லாமே தீர்ந்து போய் எல்லாமே ஒரு நாள் மாறும் என்று நான் சொன்னேன் தான். ஆனால் உன் வாழ்வில் உள்ள எல்லா பிரச்சனைகளும் ஒரே நாளில் சரியாகிவிடும் என எதிர்பார்க்காதே. ஒவ்வொன்றாக உனக்கு நல்லதாக நடக்கும்படி உன் வாழ்க்கையில் நீ நலமோடும் வளமோடும் வாழப்போகிறாய். எனது ஆசீர்வாதத்துடன் நீயும் உன் குடும்பமும் எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். உன் துன்பங்கள் எல்லாவற்றையும் நான் முடிவுக்கு கொண்டு வந்து விடுகிறேன் என் செல்லமே. என் பரிபூரண ஆசீர்வாதம் இப்போது உனக்கு கிடைத்து விட்டது. இனி உன்னையும் உன் குடும்பத்தையும் நான் வழிநடத்தி செல்கிறேன். நீ என்னை நம்பி வந்த பிறகும், இந்த வராகி அன்னையை அம்மாவாக ஏற்றுக்கொண்ட பிறகும் ஏன் கவலை கொள்கிறாய்? எல்லாவற்றையும் நான் பார்த்து கொள்கிறேன். நிம்மதியாக இரு என் செல்லமே. நீ என்னிடம் கேட்ட வைத்த ஒவ்வொரு வேண்டுதல்களுக்கும் பிரார்த்தனைகளுக்கும் நான் பதிலளிப்பேன். கொஞ்சம் பொறுமையாக இரு. என்னை யார் எப்பொழுது வந்து கேட்டாலும் அவர்களுக்கு உரியதை கொடுப்பதற்கு தயாராகத்தான் நான் இருக்கிறேன். என்னை நம்பி வந்த என் குழந்தையாகிய உன்னை விட்டு நான் ஒருபோதும் போக மாட்டேன். நீ நினைத்ததை கண்டிப்பாக நடத்தி கொடுப்பேன். எல்லாவற்றையும் உன் வராகி அன்னை பார்த்து கொள்வார் என்று நம்பிக்கையோடு நீ இருந்தால் போதும். நீ நினைத்தது நிச்சயமாக நடக்கும் என் செல்லமே. நான் உனக்காக வந்து நிற்கும் இந்த வேளையிலேயே உன் வேண்டுதல்களையும் நீ மனதில் நினைத்த விஷயங்களையும் உனக்கு செய்து கொடுக்கப் போகிறேன். நீ என்னை எப்பொழுது கூப்பிட்டாலும் உனக்காக ஓடோடி வர நான் தயாராக இருக்கிறேன். என்னையே நம்பி வாழ்ந்து கொண்டிருக்கும் உன்னை நிச்சயம் வருத்தப்பட விட மாட்டேன் என் தங்கமே. நீ செய்யும் வேலையில் வெற்றி பெற வேண்டும் என்றால், உன்னுடைய லட்சியத்தில் நீ நினைத்தபடியே வெற்றியடைய வேண்டும் என நினைத்தால் யாருடைய உதவியையும் நாடி செல்லாதே. என் மீது மட்டும் நம்பிக்கை வைத்து உன் பாரங்களையெல்லாம் என் மீது சுமத்திவிட்டு நீ தொடர்ந்து முயற்சி செய். நிச்சயம் வெற்றி பெறுவாய். உன் வருங்காலம் எப்படி இருக்கப் போகிறது என எனக்கு தெரியும். அதை பற்றி நீ கவலைப்பட்டு கொண்டே இருக்காதே. உன் பக்தியைக் கண்டு உனக்காக செய்து கொடுக்க நான் தயாராகிவிட்டேன். இந்த வேளையில் இனி உன் வருங்காலம் வசந்தமாகவே அமையும். எல்லா தடைகளையும் உன் வாழ்வில் இருந்து விலக்கி, எல்லா ஆபத்துகளையும் உன்னிடம் இருந்து விலக்கி வைத்து நீ தொட்ட காரியங்கள் எல்லாம் வெற்றி பெறும் படி செய்வேன். நீ தொட்ட காரியங்கள் எல்லாம் வெற்றி பெறும்படி செய்வேன்.
உன்னை பிடித்த துன்பங்களும் விலகும். உன் கஷ்டங்களையும் நான் விரட்டி அடிப்பேன். நீ என்னிடம் பல விஷயங்களை வேண்டுதலாக வைக்கின்றாய்தான். நான் இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் நீ விரும்பியது உடனே கிடைத்துவிட்டால் அதில் ரசிக்க மறந்து விடுவாய். அதற்கு பிறகு காலம் செல்ல செல்ல வெறுக்கவும் தொடங்கி விடுவாய். தக்க சமயம் வரும் வரை காத்திரு என் தங்கமே. நாளைய நாளானது உனக்கான நாளாகத்தான் இருக்கப் போகிறது என்று நான் சொன்னபடியே உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா விஷயங்களையும் நிறைவேற்றி கொடுக்கப் போகிறேன். இது உன் வேண்டுதலுக்கு கிடைத்த பரிசுதான். உன் விடாமுயற்சிக்கான பலனாய் இந்த நாள் நிச்சயம் வெற்றிகரமான நாளாகவே உனக்கு அமையும். நீ கனவு காண்கிறபடியே உன் வாழ்க்கை மாறும். இனி எங்கும் எதிலும் உனக்கு வெற்றி நிச்சயம். உன் முயற்சியின் மீது மட்டும் ஒரு முறை இருமுறை அல்ல, நொடிக்கு நொடி நீ மூச்சு விடுவது போல் ஒவ்வொரு நொடியும் ஆயிரம் தடைகளையும் மீறி நீ வாழ்ந்து கொண்டுதானே இருக்கிறாய். அதற்கான நல்வழியிலேயே உன்னை வழிநடத்தி எல்லா அவதிகளில் இருந்தும் உன்னை காப்பாற்றி உனக்காக நான் தருவேன் என்று நம்பிக்கை வை. நான் உன்னோடு இருக்கிறேன். நீ எதற்காகவும் கலங்காதே. எதை நினைத்தும் வருந்தாதே. நீ நல்லதையே நினை. உன் வாழ்வில் நான் எப்பொழுதும் உனக்கு நல்லதை மட்டுமே செய்து கொடுக்கிறேன்.
என் அன்பு பிள்ளைக்கு இந்த அம்மன் தாயின் அன்பும் ஆசீர்வாதமும் முழுமையாக கிடைக்கும். ஓம் அகிலாண்டேஸ்வரியே போற்றி. அகிலத்தை ஆள்பவளே போற்றி போற்றி.